இங்கே பாரு ஜி, Kookal லேக்கில் இருக்கும். அங்கே பாருங்க, ஒரு மானை வந்து சென்னாய் வேட்டையாடுது. மானு தான் அது, sambar deer மாதிரி இருக்கு. ரெண்டு மானு. நரி பாருங்க, எத்தனை நரி பாருங்க.
ஏன்னா பிடிச்சிச்சா
பிடிக்கல பிடிக்கல. ஒன்று ஓடிருச்சு, ஒன்று மாட்டிக்கிச்சு. எத்தனை சென்னாயின்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7.
அவ்வளோதான்.
ஒரு 5 சென்னாய் கிட்ட இருக்கு. மான் வந்து தண்ணி குடிக்க வந்திருக்கும் போல. இங்கே பாருங்க, சென்னாய் 1 2 3 ஓடிருச்சு. மான்கனோ கால் சகதியில் மாட்டிக்கிச்சா என்னன்னு தெரியல. sambar deer அங்கே பாருங்க. தப்பிச்சு ஓடிருச்சு. ம், ரொம்ப ஜூம் போயிடாத.
இந்த நாய் அவ்வளோக்கு வேட்டையாடாதுங்க.
இது சென்னாயா?
மாதிரி
ஆ
இதை விட இன்னொன்று இருக்கு. இந்நேரம் ஒரு சென்னாயா இருந்தால் இந்நேரம் பிடிச்சி கொலையிருக்கும்.
ம்,
இதாக
இது ஏற்கனவே இந்த இடத்துல இந்த ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்குல்ல,
டெய்லியும் வரும். நான் நைட்டு ஃபுல்லாக வரும் சென்னாய்.
சென்னாய் வரும். ம் ம்.
மானுக்கு இங்கிட்டு மேயும். இதே மாதிரி தான்.
ஆனால் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வீடியோ நான் பார்த்துருக்கேன்.
ஆ
ஒரு இதே மாதிரி ஒரு மான் வந்து மாட்டிக்கிறோம். இந்த மான் வருது, மான் வருதுடா.
அதான் வருது பாருங்க. நம்ம நாய் ஏன்னா உள்ளுக்கு போகாமல் இருக்கு. இந்நேரம் உள்ளுக்கு போயிருக்கும்.
தண்ணி குடிக்க வந்திருக்குமோ?
தண்ணிலாம் எல்லா பக்கமும் இருக்கு. அப்படியே ஸ்லோவாக கால் எடுத்து வைக்கிது பாரு, சவுண்டு கேட்காம போகணும்னு. தலைவன் கீழே ஒருத்தன் தனியாக இருக்கான். ஸ்பாட் பண்ண மாதிரி அனிமல்ஸ் வந்து நீங்களும் ஸ்பாட் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா எல்லா டைமும் முடியாது. மேபி ஒரு 30 to ஒரு 30% 70% வந்து பார்க்க முடியாது. பட் இந்த சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபாரஸ்ட் தான். லேக்குக்கு இந்த பக்கம் லேக் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திக் ஃபாரஸ்ட்டு. நிறைய இடங்கள் அங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த மதிக்கட்டான் சோலை மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம அந்த காலையில் ஊட்டியிலலாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த டிசம்பர் ஜான்வரியில் புல்லுலலாம் பார்த்துட்டிங்கன்னா பனி இருக்கும். அந்த மாதிரி பனி இங்கே இருக்குது பாருங்கள். இதுவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபாரஸ்ட், இதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அங்கே முன்னாடி போர்டும் வச்சுருப்பாங்க. அதனால தான் இங்கேருந்தே உங்களுக்கு காட்டுறேன்.